அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ஒரு பரிகாரம் தாங்க. ஆன்மீக பரிகாரம் தான் பார்க்க போகிறீங்க. இன்றைய தினம் 4/4/2025 அற்புதமான நாள். இந்த நாளை நம்ம தவற விடவே கூடாது. அது மட்டும் இல்லாமல் வளர்பிறை வெள்ளிக்கிழமையும் கூடவே சேர்ந்து வர்றதுனால நம்ம வீட்டு சமையல் அறையில் இருக்கிற அரிசி பானையில் நான் சொல்ல போகிற இந்த பொருட்களை ஒன்றாக சேர்த்து வச்சு பாருங்கள். நம்ம வீட்டுக்கு அல்ல அல்ல குறையாத செல்வம் நிச்சயம். தனவரவும் பணவரவும் என்னென்னைக்கும் இருக்கும். தானியத்துக்கு பற்றாக்குறையே வராதுங்க. அரிசி பானையில் வச்சா எப்படி நமக்கு பணவரவு அதிகரிக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. நம்ம பூஜை அறையில் எந்த அளவுக்கு மகாலட்சுமி கடாட்சம் இருக்கோ அதே அளவு நம்ம சமையல் அறையிலையும் மகாலட்சுமி கடாட்சம் என்றென்றுமே இருக்கணுங்க. அப்படி இருக்கணும்னா ஒரு சில பொருட்கள் வந்து என்றைக்குமே அதாவது வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதில் அரிசி, பருப்பு, பால், சர்க்கரை இப்படி வந்து நிறைய பொருள் வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த பதிவை சொல்கிறதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு சில விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்ல ஆசைப்பட்றேன். எப்போவுமே சமையல் அறையில் நம்ம உப்பு வச்சுருப்போம் இல்லையா, உப்பு வந்து வலது பக்கம் தான் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம வந்து தலை வணங்கி தான் உப்பை வந்து எடுக்கணும். அதாவது ஷெல்ஃப் மேலே இருக்கக்கூடாது, கீழே இருக்கணும். தலை வணங்கி தான் எடுக்கணும், உப்பு எடுக்கணும்னு சொல்லுவாங்க. அதே போல் தான் அரிசி பானையும் வலது பக்கம் தான் வைக்கணும். நம்ம கை நம்ம நின்று சமைக்கும் போது நம்மளுடைய கை வந்து நம்ம வலது கை இருக்கு இல்லையா, அந்த பக்கம் வைக்கணும். ஒரு சில பேர் இந்த டவுட்டு கூட நம்ம கேட்பாங்க நம்மக்கிட்ட, அதுக்காக சொல்கிறேன். ஸோ அரிசியுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தலை வணங்கி தான் எடுக்கணும். அப்படி அரிசி எடுக்கும்போது கீழே வந்து சிந்தக்கூடாது. இன்னும் சாதம் வடிக்கும் போது பார்த்திங்கன்னா சில பேர் பொங்க விட்டுருவாங்க, பொங்க விடக்கூடாது. அதேமாதிரி சாதம் தீயக்கூடாது. இன்னும் நிறைய செதறக்கூடாது. பொங்கும் போது பார்த்திங்கன்னா ஸ்பீடாக வச்சிட்டோன்னா வந்து செதறும். அதெல்லாம் வந்து செதறக்கூடாது. இதெல்லாம் வந்து குடும்பத்துக்கு வந்து ஆகாதுன்னு சொல்லுவாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம சமையல் அறையிலேருந்தே கொண்டு வரலாம். நம்ம பூஜை அறைக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே முக்கியத்துவத்தை சமையல் அறையில் கொடுத்தோன்னா நம்ம வாழ்க்கை மேலும் மேலும் செழிக்கும். இந்த பதிவுக்கும் இந்த நான் சொல்கிற இந்த விஷயங்களுக்கும் கண்டிப்பாக வந்து தொடர்பு இருக்குங்க. சமையலறை எப்போவுமே ஈரமாக இருக்கக்கூடாது. அதாவது பார்த்திங்கன்னா சமையல் முடிச்சாலும் சுத்தமாக தொடச்சிட்டு நல்லா காய விட்டணும். சில பேர் வீட்டில் பார்த்திங்கன்னா ஈரம் இருந்துகிட்டே இருக்கும் சமையலறை மேடை மேலே. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த இடத்துல மகாலட்சுமி கடாட்சம் என்பது இருக்காது. அதே போல் சமையலறை மேடை மேலே வந்து பார்த்திங்கன்னா எள் வைக்கிறது, கருவாடு, நம்ம இந்த ட்ரை ஃபிஷ் சொல்லுவோம் இல்லையா, கருவாடு, அதெல்லாம் வந்து வைக்கவே கூடாதுங்க. நம்ம வந்து வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சமையலறை மேடை வைக்காமல் சமையலறைக்கு இடதுபுறம் ஷெல்ஃப் என்னதுன்னா கீழ்ப்பக்கம் அந்த மாதிரி வச்சுக்கலாமே தவிர இந்த மேடை மேலே எதுவுமே வைக்கக்கூடாது. இதெல்லாம் நமக்கு வந்து தரித்திரத்தை கொண்டு வரும். அந்த இடத்துல வந்து லக்ஷ்மி கடாட்சம் என்பதும் இருக்காது, செல்வமும் இருக்காது. அதே போல் நம்ம அரிசி பானையை வந்து எப்போவுமே சுத்தமாக வச்சுருக்கணும்.
அதாவது வண்டு பிடிச்சி அரிசி ஆகிற வரைக்கும் நம்ம விடவே கூடாது. எப்போவுமே அரிசி வந்து தேவைக்கேற்ப வாங்கணும். அது காலியாக போதுன்னும் போது நம்ம சுத்தமாக சுத்தப்படுத்திட்டு அதுக்கப்புறமா அரிசி கொட்டணும். வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, விசேஷ நாள்கள், வருடப்பிறப்பில் அரிசி பானை வந்து துடைக்கக்கூடாது. மற்ற நாளை நம்ம துடைச்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அரிசி கழுவும் போதும் அரிசி வந்து அந்த நீரில் போகக்கூடாது சொல்லுவாங்க. கழுவும் போது நம்ம கையில் வந்து அரிசி வந்து அப்படியே போகும் இல்லையா, காவால். அந்த அதை நம்ம அந்த ஷிங்கில் போகும்போது காவால் தான் அதுக்கு போகும். அந்த மாதிரி வந்து போகக்கூடாது. அந்த மாதிரி போச்சுன்னா நம்ம செல்வமும் வந்து அதே மாதிரி போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி அஞ்சரை பெட்டி இருக்குன்னா அஞ்சரை பெட்டியில் இருக்கிற பொருட்கள் என்றைக்குமே நிரம்பி இருக்கணும். அஞ்சரை பெட்டியில் இருக்கிற பொருட்கள் வண்டு பிடிக்கிறதோ, பூச்சி பிடிக்கிறது, இல்லை புழு பிடிக்கிறது, இதெல்லாம் வந்து இருக்கவே கூடாது. அதெல்லாம் நம்ம வந்து கரெக்டாக அப்பப்போ பார்த்து வச்சுக்கணும். தேவைக்கேற்ப மளிகை பொருட்கள் வாங்கணும். அதேமாதிரி தேவைக்கேற்ப பயன்படுத்தணும். நிறைய வாங்கி வச்சுட்டு வீணாக்கக்கூடாது. அதேமாதிரி பார்த்திங்கன்னா நம்ம கடுகு டப்பா, துவரம்பருப்பு டப்பா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 5 ரூபாய் நாணயம் போட்டு வைங்க. ஆல்ரெடி நான் நிறைய பதிவு போட்டிருக்கேன். அதுவும் வெள்ளிக்கிழமையில போட்டு வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதே போல் இன்றைக்கி நம்ம வெள்ளிக்கிழமை என்ன செய்ய போகிறோன்னா, இன்று மாலை இரவு 12 மணிக்குள்ளே கூட செய்யலாம். இந்த பதிவு நீங்கள் எப்போ பார்க்குறீங்களோ அப்போ கூட செய்யலாம். ஒன்றுமே இல்லைங்க. 5 ரூபாய் நாணயங்கள் 6 எடுத்துக்கோங்க. ஏன் 6 என்பது சுக்கிரனுடைய அம்சம், அதனால தான் நான் 6 சொல்கிறேன். 5 ரூபாய் நாணயங்கள் 6 எடுத்துக்கோங்க. அது கூட 3 ஏலக்காய், 3 கிராம்பு, அவ்வளோதாங்க, வேறு எதுவுமே கிடையாது. இது மூன்றையும் கட்டி நீங்கள் கட்டவும் செய்யலாம், இல்லை அப்படியே ஒரு பேப்பரில் மடித்து அரிசி பானை அடியில் வச்சுருங்க. இந்த காசு வந்து அங்கேயே இருக்கட்டும், ஒன்றுமே ஆகாதுங்க. நம்ம இந்த காசை என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து அடுத்த மாதம் அமாவாசை கழித்து வளர்பிறை வருது இல்லையா, அப்போ நீங்கள் எடுத்து அந்த காசுக்கு வந்து நம்ம வீட்டுக்கு உப்பு வாங்கிட்டு வரலாம். அப்படி இல்லைனாலும் நம்ம வந்து ஏதாவது பொருட்கள் வாங்குறோம் இல்லையா, வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கும்போது இந்த காசை கூட ஆட் பண்ணிக்கலாம். நகை வாங்குகிறோம், இல்லை ஒரு வெள்ளி நாணயம் வாங்குகிறோம், இப்போ அக்ஷய திருதியை வரப்போகுது, பொருள் வாங்க போகும்போது இந்த ரூபாயை அது கூட பயன்படுத்தி பாருங்கள். நம்ம வீட்டுக்கு நிறைய பண வரவும் இருக்கும், தன வரவும் இருக்கும். நான் சொல்கிற இந்த விஷயத்த மாதம் மாதமே நீங்கள் பயன்படுத்தலாம். அப்படி பயன்படுத்தி உங்கள் வீட்டுக்கு மளிகை பொருள் வாங்குவீங்க இல்லையா, அப்போ கூட இந்த 25 ரூபாய் நாணயத்தை கூட வச்சு நம்ம வாங்கும்போது நம்ம வீட்டுக்கு வந்து சமையல் அறைக்கு தேவையான மளிகை பொருட்கள் இருந்துக்கிட்டே இருக்கும், காலியே ஆகாது. எப்போவுமே அந்த இடத்துல தானியத்துக்கு குறைவே இருக்காது. அரிசி பானை தானே அப்படின்னு நினைக்கக்கூடாதுங்க. நம்ம பயன்படுத்துகிற அரிசி பானையாகட்டும், அதே மாதிரி உப்பு, துவரம்பருப்பு, சர்க்கரை டப்பா, கடுகு, சோம்பு வந்து அஞ்சரை பெட்டியில் இருக்குன்னா அது மேலே எப்போவுமே 11 ரூபாய் வைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த இடத்துல வந்து மணி அட்ராக்ஷன் இருக்கும். நிறைய பொருட்கள் நம்ம தெய்வீக பொருட்கள், ஆன்மீக பொருட்களை வச்சு மணி அட்ராக்ஷன் செய்யலாம். அதில் இந்த ஏலக்காயும் கிராம்பும் முக்கியம் வந்து இடம் பெறுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரத்தை பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, take care, bye. வாழ்க வளமுடன் நலமுடன்.